எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல பார்க்க போறது திருவண்ணாமலை girivalam செல்வது என்பது மிகவும் புண்ணியமான வழிபாடு. இது துன்பங்களை போக்கி எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. வாழும் பொழுது மட்டும் இல்லாம வாழ்க்கைக்கு பிறகும் முக்தியை கொடுக்கக்கூடியது. பிப்ரவரி மாதத்தில் pournami girivalam செல்வதற்கு ஏற்ற நேரம் எது, இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன, இந்த நாளில் girivalam சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்கும் திருவண்ணாமலையில் girivalam வந்து வழிபாடு செய்வது மிக முக்கியமான வழிபாடாக இருக்கு. உலகிற்கே தலைவனான ஈசனே இங்கு மலையாக இருப்பதாக சொல்லப்படுறதுனால இந்த மலையை வலம் வந்து வழிபாடு செய்தா கைலாயத்தை வலம் வந்து வணங்கியதற்கு சமம்னு சொல்றாங்க பெரியவங்க. சிவபெருமானையே வலம் வந்து வணங்கும் பிரார்த்தனைங்கிறதுனால இது தரும் புண்ணிய பலன்கள் மிக மிக அதிகமானது. திருவண்ணாமலையில் அனைத்து மாதம், நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம், திதி போன்றவற்றிலும் girivalam வரலாம். இருந்தாலும் pournami நாளிலேயே லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து girivalam செல்வதை வழக்கமாகவும் வச்சிருக்காங்க. pournami என்பது சந்திரனின் ஆற்றல் அதிகமாக இருக்கும் ஒரு நாள். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தான் ஒருவருடைய மனதோடு தொடர்புடைய கிரகமாக இருக்காரு. அதாவது ஒருவர் நல்ல தெளிவான மனநிலையோடு இருக்க வேணும்னா அதற்கு சந்திர பகவானின் அருள் மிக மிக அவசியம். மன அழுத்தம், மனப்பதற்றம், பயம், மனக்குழப்பம், மனநிலை பாதிக்கப்படுதல் போன்ற அனைத்துமே சந்திரனின் நிலை பலம் இழந்து காணப்படுவதால் ஏற்படுவதாக சொல்றாங்க. pournami நாளில் சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு பிரதிபலிக்கிறதுனால அந்த நேரத்தில் நாம girivalam சென்றால் அது நம் மீது படுறதுனால நம்முடைய மனதில் ஏற்படும் குழப்பங்கள் முழுமையாக விலகி மனம் தெளிவடையும். மனநிலையில் ஏற்படும் நல்ல மாற்றங்களால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்களும் நிச்சயம் ஏற்படும். அது மட்டுமில்லாம pournami நாளில் தான் சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகளும் சூட்சமமான வடிவில் girivalam வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்வதாக நம்பிக்கை. அதனால அவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. இந்த ஆண்டு பிப்ரவரி மாத pournami பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. இது தை மாத பௌர்ணமியும் கூட. தை மாத pournami பூச நட்சத்திரத்தோடு இணைந்து வருவதுதான் வழக்கம். இதையே தைப்பூச திருநாளாக நாம கொண்டாடுறோம். ஆனா இந்த ஆண்டு பதினோராம் தேதி தைப்பூச திருநாளாகவும் பன்னிரெண்டாம் தேதி pournami திதியும் வருது. இந்த நாள்ல திருவண்ணாமலையில் girivalam செல்வதற்கு ஏற்ற நேரம் குறித்த அறிவிப்பை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. பதினோராம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தோரு மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை pournami திதி இருக்கு. திருவண்ணாமலையில் பிப்ரவரி மாத girivalam செல்லணும்னு நினைக்கிறவங்க பதினோராம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்குள்ளாக நிறைவு செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. புதன்கிழமை என்பது ஞானத்திற்குரிய நாள். இந்த நாள்ல திருவண்ணாமலையில் girivalam சென்றாலே கலைகளில் வளர்ச்சி, மோட்சம் நிச்சயமாக கிடைக்கும்.